சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 20வது திருப்பதிகம், தலம் திருவீழிமிழலை, பண் நட்டபாடை, திருச்சிற்றம்பலம். தடநிலவிய மலை நிறுவி ஓர் தழல் உமிழ் தரு பட அரவு கொடு அடல் அசுரரோடு அமரர்கள் அலைக்கடல் கடை உழி எழும் மிகுசின விடம் விடை தரும் மிடருடையவன் விடைமிசை வரும் அவன் உரைப்பதி திடம் அலி தரு மறைமுறை உணர் மறையவர் நீரை திருமிழலையே. தரையொடு திவி தலம் நலி தரு தகுதிரள் உரு சல தரணது வரையன தலை விசையோடு வரு திகிரியை அறி பெற அருளினன் உரை மலி தரு சூர நதி மதி பொதி சடையவன் உரை பதிமிகு திரைமலி கடல் மணல் அணி தரு பெருதிடர் வளர் திருமிழலையே. மலைமகள் தனை இகழ்வது செய்த மதியரு சிறு மனவனது உயர் தலையினோடு அழல் உருவன கரம் அற முனிவு செய்தவன் உரைபதி கலை நிலவிய புலவர்கள் இடர்களை தரு கொடை பயில்பவர் மிகு சிலைமலி மதில் புடை தழுவிய திகழ் பொழில் வளர் திருமிழலையே. மறுவலர் புறம் எரியினில் மடிதர ஒரு கணை செல நிறுவிய பெருவலியினன் நலம் அளித்தரு கரண் உரம் மிகு பிணம் அமர்வன. இருளிடை அடை உறவோடு நட விசை உரு பரன் இனிது உரைப்பதி தெருவினில் வரு பெருவிழவு ஒலி மலிதர வளர் திருமிழலையே.
அணி பெருவட மர நிழலினில் அமர்வொடும் மடியினை இருவர்கள் பணி தர அற நெறி மறையொடும் அருளிய பரன் உறைவிடம் ஒளி மணி பொருவு அரு மரகத நிலம் மலி புனல் அணை தரு வயல் அணி தினி பொழில் தருமணம் மதுநுகர் அருபதம் முரள் திருமிழலையே. வசையரு வலி வனசர ஒரு அது கொடு நினைவு அருதவம் முயல் விசயன திறன் மலைமகள் அறிவுரு திரள் அமர்மிடல் கொடு செய்து அசைவில படை அருள் புரி தரும் அவன் உரைபதி அது மிகு தரு திசையினில் மலர் குளவிய செறி பொழில் மலிதரு திருமிழலையே. நலம் மலிதரு மறைமொழியோடு நதியுறு புனல் புகை ஒளி முதல் மலர் அவை கோடு வழிபடு திரள் மறையவன் உயிரது கொளவரு சலமலி தரு மரளிதன் உயிர்கெட உதை செய்த அவன் உரைப்பதி திலகம் இது என உலகுகள் புகழ் தரு பொழிலணி திருமிழலையே. அரண் உரை தரு கயிலையை நிலை கொலைவு அது செய்த தசமுகன் அது கரம் இருபதும் நெறி தர விரல் நிறுவிய கழல் அடி உடையவன் வரல் முறை உலகு அவை தரு மலர் வளர் மறையவன் வழி வழுவிய சிரம் அது கொடு பலி திரி தரு சிவனுரைப்பதி திருமிழலையே. அயனொடும் எழில் அமர் மலர் மகள் மகிழ் கணன் அளவிடல் ஒளிய ஓர் பயமுறு வகை தழல் நிகழ்வது ஓர் படி உருவது வரவரல் முறை செய்ய செய்ய என மிகு துதி செய்ய வெளி உருவிய அவன் உரைபதி செய்யும் நிலவிய மதில் மதியது தவள் தர உயர் திருமிழலையே.
இகழுருவோடு பரிதலை கொடும் இழிதொழில் மலி சமன் விறகினர் திகழ் துவருடை உடல் பொதிபவர் கெட அடியவர் மிக அருளிய புகழுடை இறை உறை பதிப்புனல் அணிகடல் புடை தழுவிய புவி திகழ் சுரர் தரு நிகர் கொடையினர் செறிவொடு திகழ் திருமிழலையே. சினமலி கரி உரி செய்த சிவன் உரை தரும் திருமிழலையை மிகு தனமனர் சிறபுறநகர் இறை தமிழ் விரகனது உரை ஒருபதும் மணமகிழ்வோடு பயில்பவர் எழில் மலர்மகள் கலைமகள் சயமகள் இனமலி புகழ் மகள் இசை தர இருநிலனிடை இனிது அமர்வரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சுந்தரகுசாம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு திருவீழியழகர் பெருமான் பொன்னார்மலர் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.